Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது பிடி கொழுக்கட்டை. கடையில் வாங்கின மாவு வச்சு சூப்பரான சாஃப்டான பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அது நான் செய்கிற மெத்தடில் நீங்களும் மாவு பிசைஞ்சு செஞ்சுக்கினா பத்து மணி நேரம் ஆனால் கூட கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இது செய்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளு வந்து நல்லா வெடித்து பொரிஞ்சு வரணுங்க. அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எள்ளு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ அதே கடாயில் அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வந்தோடனே மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துருவுன தேங்காய் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்துட்டு அந்த தண்ணி பலாம் இல்லாமல் நல்லா ட்ரை ஆகி வரணும். அந்தளவுக்கு நல்லா வந்து நெய்யில் வறுத்து விட்டுக்கலாம். தேங்காய் நல்லா வறுத்து கொஞ்சம் மொறு மொறுப்பாக வரணும். இந்த அளவுக்கு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதிலேயே முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேங்க. இது கூட கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கரைச்சி கலந்து விடலாம். இதுக்கு பாகுபதெல்லாம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். வெல்லத்தில் வந்து மண் தூசி இருக்கும், அதனால தான். இப்போது நல்லா கரைஞ்சிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் மாவு பிசைகிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவு, இடியப்ப மாவு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பிஞ்சளவுக்கு உப்பும் அரை ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாவு வந்து அந்த நெய்யும் அந்த உப்போட எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா வந்து கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு கலந்துக்கணும். இப்போ இது கூட நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே கொதிக்கிற தண்ணி நான் வச்சுருக்கிறேங்க, வெந்நீர். அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் கலந்து எடுத்துக்க போகிறேன் மாவு. ஆல்ரெடி வந்து கொழுக்கட்டை வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதில் வந்து எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து மாவு பசையணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் மாவோட கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுடலாம். இது நல்லா மாவு அந்த சூட்டில் வெந்து கெட்டியாகி வந்துடும். இப்போ பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணலாம். மாவு பாருங்கள், நல்லா கொஞ்சம் கெட்டியாகி நல்லா கையில் ஒட்டாமல் வருது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற தேங்காவையும் எள்ளையும் இதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கையில் கொஞ்சமாக தண்ணி அல்லது நெய்யை தொட்டுக்கிட்டு நம்ம இப்போ பசைஞ்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி மாவு வந்து சாஃப்டாக தான் இருக்குது, அதனால ரொம்ப நேரம் பசைஞ்சு விட தேவையில்ல. அந்த தேங்காய் பூவும் எள்ளும் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா பசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு பாருங்கள். இப்போ கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து முதல்ல அப்படி உருண்டையாட்டம் பிடிங்க.
அதுக்கப்புறம் இப்படி உருண்டை பிடிச்சிட்டு விரல்களை வச்சு இப்படி அமுத்துனீங்கன்னா இப்படி பிடி கொழுக்கட்டை சூப்பரான சேஃபில் நம்மளுக்கு கிடச்சிரும். பாருங்கள், சூப்பரான பிடி கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதே மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம செஞ்சு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இந்த கொழுக்கட்டையில் இது மாதிரி எள்ளெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கனால ஒரு வித்தியாசமாக இருக்கும். சில பேர் வெறும் தேங்காய் மட்டும் சேர்த்து செய்வாங்க. ஒரு டைம் வந்து இது மாதிரி எள்ளெல்லாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி உருண்டையாகவும் பிடிச்சி நம்ம வைக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இப்போ கொழுக்கட்டை எல்லாமே பிடிச்சி வச்சாச்சு. இப்போ இதை வேக வச்சுக்கலாம். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அடுப்பற்ற வச்சுருக்கேன். இப்போ அது மேலே ஒரு இட்லி தட்டு வச்சு துணி போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஒவ்வொரு கொழுக்கட்டையாக எடுத்து நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடலாம். சூப்பராக வந்து கொழுக்கட்டை வெந்து வந்துடும். ஆல்ரெடி வந்து மாவு அரைப்பதம் வெந்துருச்சு. அதனால் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு கொழுக்கட்டையெல்லாம் வெந்து ஆவி வந்து வந்துருச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சுங்க. கடை மாவில் கூட இவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்து கொழுக்கட்டை இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா வரும். இது பத்து மணி நேரம் ஆனால் கூட அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க, கல் மாதிரி ஆகாது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அனைவருக்கும் அட்வான்ஸ் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.